தன்னை அறியாமல் தன்னுடைய மனம் தவறான எண்ணங்களுக்கும் போக்குகளுக்கும் அடிமையாகும் அதாவது கையில் இருக்கக்கூடிய காசை தவறான இடத்துல முதலீடு செய்வதோ உங்களுடைய தூக்கங்கள் எல்லாத்துலயும் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி பார்க்கறதே பிடிக்கும் ஹிரதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உணவு தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் எது உங்களை இந்த அஷ்டம அஷ்டமசனிலிருந்து தாண்டி ஜெயிக்க வைக்கும்னா உங்களுடைய கடின உழைப்பு வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேசப்பொழுது சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வரிசையில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அந்த வரிசையில் முதலாவதாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி சிம்ம ராசி பல தடவை பல வீடியோக்களில் சிம்ம ராசியை பற்றி நம்ம விரிவாக பேசியிருக்கோம் அதிகப்படியான சிம்ம ராசி நேர்கள் நம்மளை ஃபாலோவும் பண்ணுறாங்க அது மிக்க மகிழ்ச்சி சிம்மராசிக்கு பிரத்யேகமாக இந்த வீடியோவில் என்ன பேசப்போகிறோம் புதுசாக என்ன சனி பயிற்சியினால் அஷ்டம சனியில் ஆரம்பிக்கக்கூடிய சிம்மராசினியர்களுக்கு என்னென்ன செய்திகள் இந்த வீடியோ மூலயமா தெரிய வேண்டும் அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் சிம்மம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் எந்தெந்த விஷயம் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட சிம்மராசிக்கு அனுகூலமாக இருக்குது இதை பற்றி தான் நம்ம பார்க்கணும் முதல்ல நம்ம வித்தியாசமான கோடத்தில் நெகட்டிவான விஷயங்களை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் கடைசியில் பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப விரிவாக அனலைஸ் பண்ணணும் நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதை நெகட்டிவ்னு நான் சொல்ல மாட்டேன் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன் அந்த விஷயத்தில் முதலாவதாக வரக்கூடியது உறவுகளில் சிக்கல் எட்டாம் இட சனியினால் முதலாவதாக வரக்கூடிய சிக்கல் எது சிம்மராசிக்கு அப்படின்னா தன்னை அறியாமல் தன்னுடைய மனம் தவறான எண்ணங்களுக்கும் போக்குகளுக்கும் அடிமையாகும் இது உங்களுக்கே தெரியாமல் நடக்கும் பல வருஷங்களாக மேலே ஏத்தம் பின்னாடி இறக்கம் மேலே ஏத்தம் பின்னாடி இறக்கம் ஒரு ஸ்திரமான ஏற்றம் இல்லாமல் வாடி வதங்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களுக்கு முதல்ல இந்த உறவுகளில் வரக்கூடிய சிக்கல் எப்படி வரும் சனி பகவான் என்ன செய்வார் உங்களுடைய உறவுகளில் நிறைய பேர் இருப்பாங்க இதில் யார் தவறான உறவு யார் உங்களுக்கு கஷ்ட காலங்களில் உங்களுடன் நிற்க தகுதியுள்ள உறவு உண்மையான உறவு யார் அப்படிங்கிறத வெளி வெட்ட வெளிச்சமா சனி பகவான் போட்டு காமிச்சிடுவார் அப்போ இதன் மூலியமா உங்களுக்கு ஒரு விதத்துல பாதகமா இருந்தாலும் ஒரு விதத்தில் ஒரு லாங் நீண்ட கால வாழ்க்கைக்கு சாதகமா சனி பகவான் யார் யார் உண்மையான நண்பன் யார் யார் உண்மையான நட்பு அல்ல உறவு அல்ல அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவேன் இதற்கு அடுத்தபடியாக பொருளாதார சிக்கல்கள் எப்பவுமே சிம்மராசிக்கு உங்கள் கையில் பணம் வந்துருச்சு அப்படின்னா உடனே வாரி வழங்கிடுவீங்க அடுத்த ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே அந்த பணத்தை செலவழிச்சிடுவீங்க சில பேர் அஞ்சு மணி நேரத்துக்குள்ள செலவழிச்சிடுவீங்க இப்படி இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு பொருளாதாரத்தை கையாளுவதில் எப்பவுமே பிரச்சனைகள் உண்டு வருமானம் இல்லாத போதோ பணம் பிரச்சனைகள் இருக்கும் போதோ மிகவும் வருத்தப்பட்டு கவலைப்படுவதும் வருமானம் அதிகமாக வரும்பொழுது இனம் கால் புரியாமல் செலவு செய்வதும் அது உங்களுக்கு செலவு பண்ணால் கூட பரவாயில்ல மற்றவங்களுக்கு வாரி வழங்குவதும் இதையே ஒரு இதுவாக நீங்க வச்சிருக்கீங்க பொருளாதார சிக்கல்கள் ஒரு பக்கம் பொருளாதார சிக்கல்களினால் வரக்கூடிய பாதிப்புகள் வரும்போது பணப்பிரச்சனைகள்ன்றது அடித்தள பிரச்சனை ஆனா அந்த பணப்பிரச்சனையால் வரக்கூடிய பாதிப்புகள் அந்த உண்மையான பிரச்சனையை விட அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் பொருளாதார விஷயத்துல முக்கியமா சனி சனிப்பயிற்சினால் வரக்கூடிய பாதிப்புகளில் உங்களை என்ன செய்வார் சனி பகவான் அப்படின்னா முதல்ல சஞ்சலப்படுத்துறது மனசை அதாவது கையில் இருக்கக்கூடிய காசை தவறான இடத்துல முதலீடு செய்வதோ தவறான இடத்துல செலவு செய்வதோ தேவையில்லாத பொருட்களை வாங்க வைப்பதோ தேவையுள்ள விஷயத்துக்கு பணம் செலவழிக்காமல் வைத்திருப்பதோ இது அத்தனையும் உங்கள் மனம் மூலியமாக உங்கள் புத்தியின் மூலியமாக சனி பகவான் நடத்தி காப்பிப்பார் அப்போ பொருளாதாரத்தில் வெளியிலிருந்து வர பிரச்சனையோட நாமளே நமக்கு செய்த கூடிய பிரச்சனைகள் அதிகமாகும் எங்கெங்கே கவனமாக இருக்கணும்னா பேங்கில் லோன் எடுக்கும்பொழுது இந்த லோன் நமக்கு தேவையா இப்போ இந்த வீடு நமக்கு வேணுமா இப்போ இந்த கடன் வாங்கித்தான் ஆகணுமா அவசியம் அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு மூன்று தடவை சிந்தித்து செயல்பட வேண்டும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க எதிரிகள் சிம்ம ராசிக்கு உலகம் உள்ள எதிரி ஒரு எதிரியா இருந்தா ரெண்டு எதிரியா இருந்தா கவலைப்படலாம் ஓர் ஆயிரம் எதிரியா இருந்தா நம்ம என்னதான் சொல்றது சிம்ம ராசிக்கு திருமண திக்கெல்லாம் எதிரி நண்டு சுண்டெல்லாம் சிங்கத்தை எதிர்க்குது அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் என்ன செய்யும் அப்படின்னா மிகப்பெரிய வலிமையுடைய சிங்கம் தான் சின்ன விஷப்பூச்சி காலில் கடிச்சாலும் சிங்கத்துக்கு ஆபத்து தான் இதை சிம்மராசிக்காரர்கள் உணர வேண்டும் இவனால் நமக்கு என்ன ஆயிடப்போகுது அப்படிங்கிற மெத்தனம் இருக்கக்கூடாது ஒரு சிறிய மனிதர்கள்ட்ட கூட கிளீனான ரிலேஷன்ஷிப் வச்சுக்க முயற்சி செய்யணும் யாரையும் பகச்சிக்க வேண்டாம் எல்லாருடனும் அனுகூலமாக செல்வது நல்லது ஒரு கோபம் வருதா அவங்க செய்வது முழுமையாக தவறுன்னு தெரியுதா பயங்கரமாக கோபம் வருதா அந்த இடத்துல இருக்க வேண்டும் அந்த இடத்துல இருக்க வேண்டும் அந்த இடத்தை விட்டு விலகி ஒரு வாழ்க்கையில் பொறுமையை கடைபிடிக்கும் எதிரிகள் எதிர்ப்பது என்பது கரெக்டு தான் எதிரிகளை எதிர்க்க தான் வேண்டும் அதற்கு கால நேரம் என்பது உண்டு அடுத்தபடியாக உங்களுடைய எதிரிகளால் நேரடியாக உங்களோட மோத மாட்டாங்க மறைமுகமாக தான் உங்களை தாக்குவாங்க நீங்கள் கவனமாக இருக்கணும் மூன்றாவதாக மன அழுத்தம் அஷ்டமசனி காலகட்டத்தில் உங்கள் மனம் வந்து உங்களுடைய திறமை உங்களுடைய மனம் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுடைய சாப்பிட்ற முறை உங்களுடைய தூக்கங்கள் எல்லாத்துலேயும் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம என்ன நல்ல விஷயங்களை பேசினாலும் அவர்களுக்கு எதிர்மறையாகத்தான் படும் அதற்கு விடிவே இல்லை எந்த நிலையில் வாழ்க்கை இருந்தாலும் அந்த நிலைக்கு நம்முடைய மனசை வந்து பக்குவப்படுத்தியும் பொறுமையும் வைத்து கொண்டால் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எந்தெந்த விஷயம் பிடிச்சிருக்கோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சிலருக்கு வந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது பிரயாணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் ஜெர்னி ஒரு சிலருக்கு ட்ராவல் பண்ணுறது பிரயாணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு மியூசிக் கேட்குறது ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு நடனம் ஆடுறது ரொம்ப பிடிக்கும் இப்படி எது பிடிக்குமோ ஒரு சிலருக்கு அன்பை செலுத்துவது ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு சர்வீஸ் தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி பார்க்குறதே பிடிக்கும் இந்த மாதிரியான காரியங்கள் செய்யக்கூடாது ஏற்கனவே அஷ்டமசனி ஏடரசனி காலகட்டங்களில் தவறான காரியங்களில் ஈடுபட்டால் இரட்டிப்பு தண்டனை கிடைக்கும் அப்போ நல்ல பழக்க ஒரு சிலருக்கு கோவில் போகிறது ரொம்ப பிடிக்கும் இப்படி நீச்சல் அடிக்கிறது பிடிக்கும் உங்களுக்கு எது மனசுக்கு பிடிக்கிறதோ இந்த மன அழுத்தத்திலேருந்து வெளிவர தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்ச காரியத்தை ஒரு ஒரு வாரம் செய்யணும் ஒரு சிலர் நல்லா சாப்பிட்றது பிடிக்குமா பிடிச்சதெல்லாம் பிடிச்ச இடத்துல போய் சாப்பிடுங்க நல்லா ட்ராவல் பண்ணுங்கள் நல்ல மியூசிக் கேளுங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்கள்கிட்ட நல்ல மனசு விட்டு பேசுங்க இதையெல்லாம் செய்யுங்க இது மன அழுத்தத்திலேருந்து உங்களை வெளியில் நூறு சதவீதம் கொண்டு வரும் சிம்மராசி என்பவர்களுக்கு உடல்நல பாதிப்பில் எங்கே கவனமாக இருக்கணும்னா ஹிருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதனால உணவு தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் மூட்டு வலி முழங்கால் வலி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் முழுவதிலுமே சோர்வும் வலியும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்படி மனம ஆல சோர்வால மனச்சோர்வால் உடலும் சோர்வடையும் பட்சத்தில் உடல் வலி இருக்கும் பட்சத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு பத்மாசனம் இருக்கு இல்லையா யோகாவில் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உட்கார முடிஞ்சால் பத்மாசனத்தில் இல்லை சேரில் கூட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் மனசை அமைதிப்படுத்தி தியானம் பண்ணுங்க இறைவனை நினைத்து கண்டதும் மனசில் வந்து போகும் அதை கவலைப்படாதீங்க ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளைக்கு பின்னாடி எல்லாமே அடங்கும் சரியான மனம் சரியான திசையை நோக்கி பயணப்படும் இப்போ பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ்லாம் என்ன நம்ம உறவுகளை பற்றி சொன்னோம் சவால்னு உறவுகளில் சவால் இன்னொரு பக்கம் என்னென்னா இந்த உறவுகளில் உங்களை பக்குவப்படுத்தி முதிர்ச்சி அடைய வைக்கும் அதோடைய பாசிட்டிவ் சைடு அதோடைய நன்மையான பக்கம் நல்ல பக்கம் என்னன்னா யார் யார் நல்லவங்க கெட்டவங்கிறத காமிச்சு யார்கிட்ட எப்படி பேசணும் சிம்மராசிக்குள்ள மிகப்பெரிய கோளாறு லொடலோட வாய் இதை எங்கே பேசணும் எப்படி பேசணும் எவ்வளவு பேசணும் எதை பேசக்கூடாது வண்டி வந்து மூணு மூணு விஷயம் இருக்கு ஒரு கார்குள்ள ஆக்சிலரேட்டர் பிரேக்கு இதுல ஒன்னை தவறி ஒன்ன இடத்துல தவறி ஆக்சிடென்ட் நிச்சயம் வாழ்க்கையிலையும் பொறுமை எளிமை கடமை இந்த மூன்று தாரக மந்திரம் தான் உங்களுடைய அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்களை மீட்டு எடுத்துட்டு வரும் வெற்றியை கொடுக்கும் இந்த சனி பகவானுக்கு பிடிச்சது பொறுமை சனி பகவானுக்கு பிடிச்சது எளிமை ஹம்பிளாக இருக்கிறது சனி பகவானுக்கு பிடிச்சது கடமை உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுது அதுக்கு தடை போட்டாலும் இன்றைக்கி ஒரு நாள் தடையாகலாம் டெய்லி தடையாகாது அடுத்த நாள் திருப்பி செய்யுது விடாத செய்கிறது இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும் இது எல்லாத்துக்கும் மேலே சிம்மராசி என்பர்களுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா பாசிட்டிவ் பாயிண்ட்டாக வரக்கூடியது உறவுகள் யாருங்கிறத வெளிப்படுத்தினா வாழ்க்கையில் கரெக்டாக நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும் பயணிக்க முடியும் தேவையில்லாத உறவுகள்லாம் கழிக்கிறது ரொம்ப முக்கியம் அதைத்தான் இப்போ அஷ்டம சனியில் சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார்கள் ஒரு விதத்தில் அது மனசில் வலியை கொடுத்தாலும் இன்னொரு விதத்தில் நெடுங்கால இந்த வாழ்க்கை பயணத்தில் நல்லதை கொடுக்கும் அடுத்தது தொழிலில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி என்பது இருக்கும் எந்தெந்த மாதிரி தொழில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அரசாங்கம் சார்ந்த தொழில்கள் கல்வித்துறை சார்ந்த ஸ்தாபனங்களை வேலை செய்யபவர்கள் வேலை கல்வி ஸ்தாபனங்களை நடத்துபவர்கள் ஐடி துறையில் பணியாற்றக்கூடிய சிம்மராசி என்பர்கள் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி தலைவர்கள் காவல்துறையில் உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள் இவர்கள் அத்தனை பேருக்கும் தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும் இது அஷ்டமசினி காலகட்டத்தில் தான் இருக்கும் எப்படி சார் இங்கேதான் சூட்சமம் என்பது அடங்கியிருக்கிறது சனி பெயர் புகழ் அரசாங்கம் பதவி இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சனி தொழிலில் மேன்மையை தரக்கூடியவர் சனி சூரியன் ராஜ பதவிகள் அரசு அதிகாரம் இதெல்லாம் சூரியன் இப்ப நீங்க சூரியனுடைய ராசி அஷ்டம சனி இந்த காலகட்டத்தில் சனியுடைய தொடர்பு உங்களுக்கு அஷ்டமத்திலேருந்து இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சனியுடைய நல்ல ஆதிக்கங்களும் கூட இருக்கும் ஏன்னா காலபுருஷனுக்கு அது பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயும் கூட இது நடக்கும் சரி சிம்மராசி என்பர்களுக்கு இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி உங்களுடைய பொறுமையையும் பக்குவத்தையும் சனி பகவான் பல மடங்கு அதிகரி அதிகரிப்பார் சிம்மராசி தோக்கத்துக்கு என்ன காரணம் சிம்மராசிக்கு வலி மனசுல ரணம் காயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் முக்கிய காரணம் பொறுமை முக்கிய காரணம் உங்களுடைய பக்குவம் இத சொல்லும் போது பல சிம்மராசி என்பவர்கள் என்ற கோவிக்க கூட கோவிக்கலாம் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை நான் உண்மையை மட்டும் தான் சொல்றேன் எந்த கவலையும் இல்லை எந்த எதிர்ப்பு வந்தாலும் நான் ரெடி உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன் சிம்மராசி என்பர்களுக்கு பொறுமையும் பக்குவமும் ரொம்ப இருக்குன்னு சொல்ல முடியாது எவ்வளவோ படித்த மிகப்பெரிய பொசிஷன்ஸில் பதவிகளில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு கூட இந்த பொறுமையும் பக்குவமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு இது எப்படி சரி செய்யுது இந்த பொறுமையும் பக்குவமும் எப்போ வரும்னா கடவுள் தான் கொடுக்கணும் அந்த கடவுள் தான் சனி பகவான் உங்களுக்கு கடுமையான தொந்தரவுகளையும் கடுமையான சவால்களையும் கொடுப்பதன் மூலமாக பொறுமையையும் பக்குவத்தையும் பாடமாக கொடுக்கிறார் இந்த பாடத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில ஒரு வருஷத்துக்கு பிறகு பெரிய உச்சங்களை தொடக்கூடிய யோகங்களையும் சனி பகவான் தந்தே தீர்வார் அடுத்தது இந்த மாதிரி அஷ்டமசனி காலகட்டத்தில் தான் தவறான நட்பு தவறான வழிகளில் செல்வது மனம் வந்து தூண்டிவிடும் இந்த தவறான பழக்க வழக்கங்கள் தவறான நட்பு தவறான பாதையில் செல்ல ஏழரை சனி அஷ்டமசனி காலகட்டங்கள் பெரும் உதவியாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் இப்போ ரொம்ப முக்கியமாக உங்கள் மனதையும் உங்கள் எண்ணங்களையும் நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் இப்போ விட்டுட்டால் தலையை விட்டுட்டு வாழை பிடிக்கிறது முடியாத காரியம் லைஃப்பில் எப்போவுமே நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடலாம் நான் வெளிப்படையாக பேசுகிறேன் ஆக நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாகவும் ரொம்ப பொறுமையாகவும் யார் நண்பன் என்ன செய்கிறோம் என்ன பழக்க வழக்கங்கள் புதிய பழக்க வழக்கங்கள் என்னென்ன நமக்கு ஒரு நாள் ஒரு பிரச்சனை இருக்கும் பொண்டாட்டிக்கும் நமக்கு சண்டை இருக்கும் கண்ணா பின்னான்னு வார்த்தை சொல்லிடுவாங்க மாமனார் மாமியார் உடனே போய் தண்ணி இடிக்கிறது என் மனசு சரியில்லைங்கிறது ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் நம் உயிரை சுவைக்கும் பொய் இல்லை இதில் இன்பம் என்பது இழுக்காகும் நாம் குளித்தால் கங்கை அழுக்காகும் ஜாக்கிரத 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 பழக்க வழக்கங்கள்ட்ட ரொம்ப முக்கியம் உங்களுக்கு மனசு சரியில்லையா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க ட்ராவல் பண்ணுங்க சரியான விதத்தில் மாற்றிக்கங்க யோகா பண்ணுங்க சரியான விதத்தில் மாற்றிக்கங்க தவறான பழக்க வழக்கங்கள்னாலும் அதை சரி செய்ய முயற்சி பண்ணாதீங்க போய் சில பேருக்கு படம் மூவிஸ் நைட் ஷோ பார்க்கறது பிடிக்கும் சரியான விதத்தில் மாத்திக்க உங்கள் நண்பர்களோட பேசி பழகுங்க மனசை விட்டு பேசுங்க ஒரு ஆத்துல போய் குளிங்க ஒரு ஸ்விம் பண்ணுங்க இந்த மாதிரி சரியான விதத்தில் மாத்திக்க தான் நான் சொல்றேன் இந்த சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய சவால்களும் நிறைய சாதனைகளும் கூட சேர்ந்தது நிறைய விஷயத்துல சமாளிக்கக்கூடிய நேரங்களும் வரும் எது உங்களை இந்த அஷ்டம அஷ்டமசனிலிருந்து தாண்டி ஜெயிக்க வைக்கும்னா உங்களுடைய கடின உழைப்பு உங்களுடைய எளிமை நேர்மை உங்களுடைய பொறுமை இதெல்லாம் மட்டும்தான் உங்களை தாண்ட வைக்கும் இதை விட பெரிய பரிகாரம் சொல்கிறேன் தொடர்ந்து கேளுங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா தர்ம காரியங்கள் தான் ரொம்ப முக்கியம் சனீஸ்வரனுக்கு தர்மம்னா ரொம்ப பிடிக்கும் அதனால துலாம் ராசியில் தராசில வந்து உச்சம் பெறுகிறார் சிம்ம இருந்தாலும் சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவரை யாரும் தடுக்க முடியாது அவரால் எந்த அளவிற்கும் போய் நார்மலா இருக்கக்கூடிய ஒரு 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 ஆளை கூட மிகப்பெரிய அரசனாக மாத்த முடியும் ஆண்டியை அரசனாக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு மட்டுமே இருக்கிறது ஆக இது மட்டும் இல்லை இன்னும் அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல கும்பராசி மீனராசி எல்லாம் பற்றி கூட பேச போகிறோம் வெளிப்படையாக ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக மிக துல்லியமாக இன்டெத்தாக விச நம்ம அனலைஸ் பண்ணி பேச போகிறோம் விரிவான தகவல்களோடு அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்